Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி விவசாய நிலம் மூன்று ஏக்கர் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இது வந்து தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. தார் ரோடு மேலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு அடி அகலம் வரலாங்க. ஒரு செவ்வக வடிவமாக நல்லா சதுரமாக பார்க்குறதுக்கு லேண்டு சூப்பராக இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா அட்ஜாயிண்ட் உள்ள தோட்டங்க. இந்த சோளப்பயிர் விதைச்சிருக்காங்க பார்த்திங்களா, இது மட்டும்தான் விற்பனையில் உள்ளதுங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரே செவ்வகமாக அருமையாக இருக்கும் இடம். நல்ல செம்மண் பூமிங்க. ஏன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செம்மண் பூமி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே தார் ரோடு ப்ராப்பர்ட்டியாக போட்டிருக்கோம். இதெல்லாம் வாங்கி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு இரண்டு வருடம் மூன்று வருடம் போனால் ரேட்டு வேறு லெவலில் அப்படியே மாறி போய்டுங்க. ஏன்னா இந்த லேண்டுக்கும் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்ரு பைபாஸும் ஒன்று வர்றதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்ததுன்னா இந்த லேண்டினுடைய காஸ்ட்டு வேறு மாதிரி வேறு லெவலில் போயிடுங்க. அதனால் இப்போயே உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த தோட்டத்தை வாங்கி நீங்கள் வந்து மாந்தோப்போ தென்னந்தோப்போ இந்த மாதிரி தோப்புகள் வேணாலும் நம்ம அதில் அமைச்சிக்கலாம். ஏன்னா போர் வாட்ரு இருக்குது. ஏன்னா பக்கத்து லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணீர் வசதி எந்த அளவில் இருக்கும் அப்படின்றது. ஏன்னா பக்கத்தில் எல்லாமே தோட்டம் நல்லா இருக்குது, மூன்று சைடுமே நல்லா இருக்குது. அதனால் இதை வந்து அருமையான தோட்டம் ஆக்கிக்கலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இடமும் நல்லா சமமாகவும் இருக்குது. பெரிய லெவல் பண்ண வேண்டிய வேலை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், ஒரே சமமாக இருக்குது இடம், பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கூப்பிட்ருக்கீங்க, எங்களுக்கு செம்மண் பூமி ராசிபுரம் பகுதியில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் ராசிபுரம் பகுதியிலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது இடம் பிடிக்குதுனாக்கா நேரடியாக வந்துடுங்க. ராசிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போயிடலாம் அதிகபட்சம். அதனால் ரொம்ப பக்கங்க இது. அது மாதிரி கம்பல்சரி வந்து சைட் விசிட்டிங் வரும்போது கால் பண்ணிவிட்டு முன்னாடியே டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் நாங்கள் நேரடியாக இடத்துக்கிட்ட வந்துட்டோம், இந்த ஏரியாவில் தான் இருக்கோம், நாங்கள் வந்து சைட் விசிட் அப்படியே பார்த்துட்றோம் அந்த மாதிரிலாம் கேட்க வேண்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் டைம் ஒதுக்கி கூப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் வர முடியும். நீங்கள் நேரடியாக வேறு யாரும் கூப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்க கூட போய் டைரெக்டாக இடம் பார்த்துருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எங்ககிட்ட பார்க்கணுன்னாக்கா எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கரெக்டாக சொன்ன டைமுக்கு வந்து க்ளியராக உங்களுக்கு பார்ப்போம். நேரடி ஓனர் சிட்டிங் தாங்க நம்மகிட்ட. எங்கள்கிட்ட ரேட் ஃபைனல் பண்ண வேண்டாம், டைரெக்டாக ஓனர்கிட்டே விட்டுறோம். நீங்கள் ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து டைம் பாஸ் கால் பண்ண வேண்டாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணிவிட்டு நிறைய இடம் கேட்குறீங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. பேசிவிட்டு நாங்கள் பின்னாடி வரோம், நாங்கள் யோசனை பண்ணிவிட்டு கால் பண்ணுறோம் அப்படின்றவங்க கால் பண்ணாதீங்க.
ஏன்னா நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு எப்போ வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டு வரீங்களோ அப்போ ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. நாங்கள் ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் கூட இருப்போம். அந்த நேரம் ஃபோன் பண்ணிவிட்டு நிறைய நேரம் வேஸ்ட்டாக பேசுகிறீங்க. அது மாதிரி இதெல்லாம் தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி லேண்டு விற்றுட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்களும் விற்றுட்டு அதுக்கப்புறமே வாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இடத்த பார்த்துட்டு நீங்கள் உங்கள் லேண்டு விற்க ஆறு மாத காலம் ஆகலாம், ஒரு வருட காலம் ஆகலாம். அது வரைக்கும் அந்த லேண்டு வந்து வச்சிட்ருக்க மாட்டாங்க. நீங்கள் விற்று உங்கள் கையில் வந்து அமௌண்ட்டோடு இருக்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அமௌண்ட் இருக்குது, ரெடியாக இருக்குது, நம்ம போனால் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்தில் எங்களுக்கு அமௌண்ட்டு ரெடி ஆகிடும் அப்படின்றவங்க மட்டும் வாங்க. இல்லையா அமௌண்ட் இப்போ ரெடியாக இருக்குது, போனால் உடனே பேசுவோம், ஒரு மாதத்தில் பேப்பர்ஸ் எல்லாம் கிளியரன்ஸ் பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்றவங்க கால் பண்ணுங்கள். ஏன்னா அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், டைம் பாஸ் கால் பண்ணாதீங்க. வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி சைட்டு எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்ருக்க வேண்டாம், நேரடியாக வாங்க. அதான் நம்ம எல்லாமே வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம், காமிச்சிருக்கோம். அதனால் நேரடியாக வாங்க, சைட் விசிட் பாருங்கள். நேரடியாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறோம், பார்த்து பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.